எனக்கு வந்திருக்கிறது வந்து இந்த பித்த தலைவலி அப்படிங்கிற மைக்ரேன் ஹெட்டேக் தான். அப்போ நான் என்ன செய்கிறது? எனக்கு வந்து வெயிலில் போயிட்டு வந்தால் வருது, ஒரு ரொம்ப வேர்த்துச்சுன்னா வருது, புழுக்கமான இடத்துல தான் வருதுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த வலி ஒற்றை தலைவலியாக இருக்கும். ஒற்றை தலைனா ஒரு பக்கத்தில் மட்டும் விண்ணு விண்ணு விண்ணுன்னு தெறிக்கிற மாதிரி நெற்றி பகுதியில் புடைத்து கொண்டு ஒரு நாடி துடிக்கிற அளவில் வந்து ஒரு குறிகுணத்தை நம்ம கொடுக்கும். லேசான ஒரு குமட்டல் வரும். அந்த வாந்தி எடுக்கணும் போல் இருக்கும், ஆனால் வாந்தி வராது. அப்படியான ஒரு சூழல் இருக்கும். சில நேரங்களில் வாந்தி எடுத்தால் தலைவலி சரியாகிற மாதிரி இருக்கும். இது ரொம்ப கிளாசிக்கலாக மைக்ரேன் ஹெட்டேக்குடைய ஒரு குறிகுணம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நாம் வந்து ரெண்டு விஷயத்தில் முதல்ல ரொம்ப ஆழமான ஒரு இருக்கணும். ஒன்று வந்து என்ன அப்படின்னா வந்து அவர்களுக்கு சரியான ஓய்வு இல்லைன்னு அர்த்தம். ஓய்வுனா படுத்து தூங்குறது மட்டும் இல்லை, உளது ரீதியாகவும் மனது ரீதியாகவும் எப்பொழுதுமே ஒரு அழுத்தத்தில் எப்பொழுதுமே ஒரு பரபரப்போடு இருக்கிறவர்களுக்கு இந்த மாதிரியான பித்த தலைவலி வருவதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால் உள்ளத்து ரீதியாக மனம் ரீதியாக ஒரு இலகுவான ஒரு சந்தோஷமான ஒரு புரிதலோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் அவங்களுக்கு வேணும்.